Welcome to Shehzaad view. Vijay டிவில ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியல்ல மனோஜ் கேரக்டர்ல நடிச்சிட்டு இருப்பவர் நடிகர் ஸ்ரீதேவா. அந்த சீரியல்ல பாட்டியாக நடித்து கொண்டிருக்க நடிகையை கொல்லிமலை அருவிக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அப்போது எடுத்த வீடியோ ஒன்றை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காருங்க. இது இணையத்தில் பலருடைய கருத்துக்களை பெற்று வருதுங்க. சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமாக தான் இருக்கு. ஏற்கனவே ரோஹிணி இந்த சீரியல்ல ஒரு முறை கூட மாட்டவே இல்லையே அப்படின்ற வருத்தம் ரசிகர்களுக்கு இருக்குங்க. ஏற்கனவே திருமணமான விஷயத்தை ரோஹிணி மறைச்சிருக்காரு. இதோட அவருக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. அந்த குழந்தை கிரிஷ் பலமுறை முத்து மற்றும் மீனாவோட வீட்டுக்கு வந்திருந்தாலும் இது என்னுடைய குழந்தை தான் அப்படின்னு ரோஹிணி இது வரைக்கும் சொல்லவே இல்லைங்க. அது போல தன்னுடைய தந்தை வெளிநாட்டுல மலேசியால இருக்காரு அப்படின்னு போய் சொல்லி கொண்டிருக்கிறாரு. இது போதாது அப்படின்னு தனக்கு அம்மா இல்ல அப்படின்னு ரோஹிணி அடுக்கடுக்கான பல பொய்களை சொல்லி கொண்டிருக்காருங்க. ஆனால் ரோஹிணி மட்டும் ஒரு முறையும் மாட்டாம முத்து மட்டும் மீனாவுக்கு தான் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இந்த நிலையில இப்போது ரோஹிணி தன்னுடைய மகன் பிறந்த நாளுக்காக செல்ல போறாரு. ரோஹிணி துணி கடையில துணி வாங்கும்போது உங்களுடைய பையனுக்கு இந்த Dress சரியா இருக்கும் அப்படின்னு கடைக்காரர் சொன்னதை அங்கு வந்த விஜயா கேட்டு பிரச்சனை செய்யறாங்க. அப்போது விஜயா ரோஹிணியிடம் என்ன சொல்ல போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. வழக்கம் போல இந்த முறையும் சமாளிச்சு விடுவாரா அல்லது இந்த முறை விஜயாவுக்கு சந்தேகம் வருமா அப்படின்ற கோணத்துல ரசிகர்கள் காத்திருக்காங்கங்க. இந்த நிலையில இந்த சீரியல்ல மனோஜாக நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர் ஸ்ரீதேவா இந்த சீரியலில் பாட்டியாக நடித்துக் கொண்டிருக்கும் நடிகையோடு கொல்லிமலைக்கு சென்றிருக்காரு. அப்போது அந்த பாட்டி, நான் இதுவரைக்கும் இந்த கொல்லிமலைக்கு வந்ததே கிடையாது, நீ தான் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்திருக்க அப்படின்னு மனோஜிட்ட சொல்ல, மனோஜ் அப்ப நான் தான் உங்களுக்கு பெரிய கிஃப்ட் கொடுத்திருக்கேனா, அப்ப அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் இனி எனக்கு தானா அப்படின்னு கேட்க பாட்டியும் அதற்கு கலகலப்பா சிரிச்சிருக்காருங்க. கொல்லிமலை அருவியில குளித்தபடியே ஸ்ரீதேவா வெளியிட்ட வீடியோ இணையத்துல அதிகமாக பகிரப்பட்டு வருதுங்க. ஏற்கனவே சில வாரங்களுக்கு முன்பு பாட்டி தன்னுடைய பேரன்கள் எல்லோருக்கும் ஒரு போட்டி வச்சிருக்காங்க. தன்னுடைய பிறந்த நாள்ல யார் என்னுடைய மனசை கவர்றாங்களோ அவங்களுக்கு பரிசு தரேன் அப்படின்னு அதுக்கான ஸ்பெஷல் கிஃப்ட் தருவேன் அப்படின்னு சொல்லி இருந்தாருங்க. அது போல முத்து தான் பாட்டிக்கு பிடித்த மாதிரி அவருடைய பழைய தோழிகளை கூட்டிட்டு வந்திருந்தாரு. அதனால அவருக்கு பரம்பரை நகையை கொடுத்திருக்காரு. அதை வச்சுதான் இப்போது ஸ்ரீதேவா மற்றும் பாட்டி இப்படி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.